கௌரவ ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க பற்றி தான் கேட்டிருந்தாங்க.
அவருடைய நடைமுறை செயற்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு.
கண்டதளவு வேண்டாம், சமாதானமா இருந்தாக்கா
அந்த சந்தோஷம்,
பெரும் சந்தோஷம். யோசிக்காதீங்க, நீங்களே பார்ப்பீங்க வெறும்.
ஆஹ் அவர் செய்வார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கிறபடியே தான்
இருக்கு.
அவர் நல்லதை செய்து கொண்டு போனால் அவருக்கு இதை விட கூட மெஜாரிட்டியில வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும்.
நூற்றுக்கு தொண்ணூறு நடக்கும், நடந்தே தீரும்.
போத வஸ்துகள், கஞ்சாக்கள் எல்லாத்தையும் அதோட ஜாயிண்ட் உள்ள ஆட்களை அரெஸ்ட் பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளை சரியா மேற்கொள்ளும்.
ம்
A K D okay.
சரியான பாதையில, ஒரு கட்டுப்பாடான பாதையில இருக்கும் என்று சில கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். இனிதானே தெரியும்.
ம் Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப எங்களுடைய நாட்டுல இப்ப ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிஞ்சது. இப்ப நிறைய பேருண்ட எதிர்பார்ப்பா இருந்தது, ஆனா என்னவோ நடந்து முடிஞ்சது தேர்தல் இல்ல. இப்ப அதுவும் தமிழ் மக்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கு, அதாவது புதிதாக வந்த ஜனாதிபதி பற்றிய தமிழ் மக்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப நாங்க யாழ்ப்பாணம் திண்ணவெளியில் இருக்கக்கூடிய சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ஆக்களோட கதைச்சு அவைன்ற மனநிலை என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுமா. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல சுகமா இருக்கிறோம்.
உங்களோட பேர்?
குணேஸ்வரன்.
சரி, ஓகே. என்ன தொழில் செய்றீங்க? இதுதானே மரக்கறி வியாபாரம் தான்.
வணக்கம் தான்.
எத்தனை வருஷமா செய்றீங்க?
முப்பது வருஷம்.
முப்பது வருஷம். நிறைய விலை உயர்வு விலை குறைவு எல்லாமே பார்த்து சந்திச்சு வந்திருப்பீங்களே என்ன?
ஓ இல்லை, எல்லாத்துலேயும் சந்திச்சா வந்திருக்கு.
ம் சரி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் நல்லபடியா நடந்து முடிபெற்றது. இப்ப புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. அவர் பற்றிய உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
நாங்கள் அவர்தான் வருவார் முழு அபிப்பிராயத்துடன் இருந்தது. என்று சொன்னால் சட்டம் சட்டங்கள் ரூல்ஸுகள் அவருடைய நடைமுறை செயற்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு. அதனால நான் அவருக்கு எங்களை ஓகே. இரண்டால் அவற்றை அவற்றை அவரை எதிர்பார்த்திருக்கிறோம்.
அவர் தான் எதிர்பார்த்தீங்க நீங்கள்,
ஆனால் அவற்றை நடைமுறைகள் வந்து சரியான பாதையில, ஒரு கட்டுப்பாடான பாதையில இருக்கும் என்று சில கருத்துக்களை கேட்டிருக்கிறோம்.
உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கு அவர் இப்படி எல்லாம் செய்வார் கட்டாயம்.
ஓ ஓ எல்லாம் செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு. அதை விட நாங்கள் தம்புள்ளைக்கு போயிட்டு வர்றாங்க. இப்போ சிங்களாக்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது, முஸ்லீமாக்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது, அப்போ எங்களுக்கு ஒரு பெரிய அவற்றை சட்டங்கள், எங்களுக்கு அவற்றை சட்டங்களை தெரியாது. அப்படி இருந்தும் அந்த அங்கத்தை ஆக்கிற சட்டத்தை கேட்கும் பொழுது எங்களுக்கு ஒரு சரியான விடிவு எங்களுக்கு தருவார் என்று முழுமையாக நம்புறேன் நான்.
சரி, ஏனெண்டா இப்ப நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கணும் இது தமிழ் மக்கள்கிட்ட இருந்து வந்த வாக்கு குறைவா இருக்கு அனுரகுமார திசாநாயக்க, அதாவது ஜனாதிபதிக்கு.
தமிழ் மக்களுடைய வாக்கு வந்த குறைவாக இருக்கணும்னு சொன்னா அவரை பற்றி சில சில பேருக்கு தெரியாது.
உம் தமிழ் மக்களுக்கு தெரியாது பெரும்பாலும்.
சில தமிழ் மக்கள் அவர் யாருன்றே தெரியாது.
உம்
இதுக்கு பிறகு அவருக்கு நல்ல கிடைக்கும் மட்டும் நாங்கள் நம்புறோம்.
நம்புறேன்.
அவரை பற்றி தெரியாது இது வரைக்கும் கேள்விப்படவும் சில இப்பத்த சமுதாயம் இப்போ வளர்ந்திருக்கிற பிள்ளைகள், இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து பிறந்த பிள்ளைகளுக்கு அதுகளை அவரை என்னடே தெரியாது.
உம்
எனக்கெல்லாம் தெரியாது. நான் எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தேன். இப்போ ஓரளவு அங்கால போயிட்டு வரைக்கும் தான் அப்படி ஒரு ஆள் இருக்கிறானே தெரியும்.
உம்
ஆனால் அடுத்ததையும் வேறு வேற நம்பிக்கை இருக்கிறோம். தெரியாத நடைமுறையில தமிழருக்கு ஒரு நல்ல விடிவை தருவாருன்னு நாங்கள் முழுமையாக நம்புறோம்.
நம்புறீங்க.
சரி, ஓகே.
அதை விட இப்போ ஒரு நாலு வருஷம் நாலு வருஷமாக மரக்கறிகள் இப்போ இந்த சீசன் எல்லாம் மரக்கறிகள் விலை குறைவு.
ம்
இப்போ இதால் பாதிக்கப்படுற விவசாயி விவசாயிகளுக்கு சரியான யூரியா அதுகள் இதுகளை சரியான முறையில் குறைச்சால் சந்தைக்கு சாமான் விலை குறை. அதால் முழுமையாக நம்புகிறோம்,
நடக்கிறத பாப்போம்.
நடக்கிறத பார்ப்போம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா. கட்டாயம் எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஓகே.
அண்ணா வணக்கம். என்னடா இப்ப புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்க கௌரவ. இப்ப அவர் பற்றிய தமிழ் மக்களுடைய அபிப்பிராயம் என்னவா இருக்குது?
எல்லா எல்லாரும் எல்லா இடத்துலையும் எல்லா விதமான போட்டிகளும் இருக்கத்தான் வேணும். அதில் சர்ச்சை ஒன்றும் இல்லை. போட்டி என்று இருந்தால் பொறாமையும் இருக்கத்தான் செய்யும். அதே சமயம் யங் ஜெனரேஷன் என்று சொல்லலாம். ஒரு மோட்டிவான ஒரு நிலைப்பாடுகளை உருவாக்குறதுக்கான வழிமுறையை அவர் கையாண்டு கொண்டு போகின்றார். அதற்காக நன்றி தெரிவிக்கலாம். என்னென்று சொன்னால் அவருடைய கருத்துக்கள் இப்பொழுது ஒரு சரியான முறையில் இருக்கின்றது. என்னவென்றால் மக்களுடைய வரி பணத்தில் யாருமே எதுவும் அனுபவிக்கக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்தில் அவர் கண்டிப்பான இதுகளில் இருக்கிற செயல் திட்டங்களில். மற்றது வேறு லஞ்ச ஒழிப்புகள் இதுகளில் கண்டிப்பான ஒரு நல்ல செயல் திட்டங்களை கொண்டு வரார். அவர் இளம் ஆள், அவருக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர் இந்த ரேஞ்சிலேயே போய்கொண்டிருந்தால் அவருடைய செல்ஃப் ஸ்டாண்டர்டும் வந்து மேலும் மேலும் கூடும். அதே சமயம் என்னென்னு சொல்கிறது, தேவையற்ற விஷயங்களை அவர் கண்காணித்து அதற்கான ஒரு அணுகுமுறைகள் வள வளர விடாமல் அதனை தடுத்தால் மிகவும் நன்றி, நல்லா இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
உம் இப்ப முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார், அவர் ஒரு நாட்டை ஒரு அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறார்.
ஓ கண்டிப்பாக
இப்ப அதை விட நல்லா கொண்டு வரணும்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
அவர் அவருடைய வயசுக்கு அவருடைய படிப்புக்கு அவர் இவ்வளவு தூரம் தத்தளித்து கொண்டு தான் இருந்தது.
உம்
அதே சமயம் அவரே நாங்கள் மறக்க முடியாது. என்னென்னு சொன்னால் பெட்ரோல் தட்டுப்பாடு கியூவில் நின்றாங்க.
உம்
இருப்பினும் அவருடைய அவரை விட இவர் ஜெனரேஷன் யங் ஜெனரேஷன். எனவே இது ஒரு சின்ன ஒரு மாற்றங்களை இனி வரலாம். அவருடைய செயல்பாடு திட்டங்கள் வரவேற்கத்தக்க, இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதியுடைய செயற்பாட்டு திட்டங்கள் வரவேற்கக்கூடிய திட்டங்கள். இனியும் sri lanka ஒரு நல்ல ஒரு சுயாட்சியான நல்ல ஒரு இடத்தை பெறணும் என்று தான் எனக்கும் ஒரு நல்ல விருப்பம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
இந்த காணொலியில இப்ப புதுசா வேற வந்திருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பற்றி தான் இந்த காணொலியில பாத்துட்டு இருக்கிறோம். என்ன நிறைய யோசிப்பீங்க, என்ன நேத்து ஒரு சட்டை இன்னைக்கு ஒரு சட்டை மாறி மாறி ஒவ்வொரு சட்டை இருந்து இப்ப நாங்க தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். ஏனெண்டா இப்ப புதுசா வந்திருக்கிறவால மக்கள் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கு, என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம இருக்குது. அதான் தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு வரோம். இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் திருநெல்வேலி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு பாக்குறோம்.
அவன் எங்க எங்க என்ன
புதுசா வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க, சரிதானே? அவர் பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் எங்களுக்கு நல்ல அவர் நல்லவர், நல்லா இருக்கணும். அவற்றை முகம் தெரியாட்டியும் எங்களுக்காக சமூகம் அளிக்கிறவர் நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் மலிய வச்சாலும் எங்களுக்கு சண்டை சலப்பு சமாதானமா இருந்தா சண்டை சலப்பு வேண்டாம், சமாதானமா இருந்தாக்கா உண்மையின்படி அவர் நல்லா இருக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்க சொல்றது கட்டமே நடக்குமாம்மா, கவலைப்பட வேணாம்.
நடக்கும் நடக்கும் ஓ நடக்கும்.
இப்ப அவர் வந்து இப்ப வந்திருக்கிறார் தானே ஜனாதிபதி, அவர் வந்து என்ன மாற்றம் கொண்டு வந்த நல்லம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன மாதிரி இந்த அந்த தொழிற்சாலை அதிகரிப்பு, அந்த பேட்டரிகள், அந்த இது இயங்கக்கூடிய அளவில் அந்த சிமெண்ட் பேட்டரியெல்லாம் எவ்வளோ ஆழமாக இல்லாமல் இருக்குது. அதில் இயங்கக்கூடிய அளவு பேட்டரியை இயங்கி தொழிலாளர்களுக்கு மற்ற அந்த மருந்து சாமான்கள், உரங்கள், இதுவாங்கள் விவசாயிகளுக்கு அதில் மருந்துகளை குறைச்சி செமையான முன்னேறுவு, அப்படியே முன்னேற வாழ்வு அவரும் செய்வார். என்ன செய்ய செய்யக்கூடிய இது எனக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, செய்வேன்.
நீங்க அந்த சீமெண்ட் தொழிற்சாலையில வேலை செய்திருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா?
முதல் ரிஸ்டார்ட் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் செய்தேன் நான்.
அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல வேலை செய்திருக்கணும் அப்படின்னு சொல்றோம்.
ஓ இயங்கினது அப்புறம் அந்த பிரச்சனையால தான் எல்லாம் கட் பண்ணாரு.
என்ன மாதிரி இயங்கினது அது உங்களுக்கு? எந்த இப்ப இப்ப ஒன்றுமே இல்லாம இருக்குது.
இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாம் காடாக கிடக்கு. இப்பெல்லாம் திருப்பி வரும், வெறும் சந்தோஷம்.
வந்தா சந்தோஷம்.
யோசிக்காதீங்க, நீங்களே பார்ப்பீங்க. வெறும்
கட்டாயம் நீங்க சொல்றது நடந்ததுன்னா எத்தனையோ குடும்பங்களுக்கு ஒரு இதா இருக்குமல்ல.
நடக்கும் நடக்கும், நூற்றுக்கு தொண்ணூறு நடக்கும், நடந்தே தீரும்.
கட்டாயம் வேலையை போவீங்களா அங்க நடந்தா?
ஓ ஓ
அப்ப இந்த தொழில என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யறது? இப்போதான் இப்போ அவர் வந்திருக்கிறார். இந்த இப்போ ஓடி எல்லா இடமும் ஓடி கஷ்டப்பட்டு ஐயா வாங்க அண்ணன் வாங்க வந்து மரக்கறியை வைக்கிறேன்.
ஐயா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். எனக்கு சந்திரகுமார்.
சந்திரகுமார். சரி, நீங்க எந்த இடம் தானா?
ஓமம் ஓமம்.
திருநெல்வேலி. சரி, இப்ப இன்னைக்கு இந்த காணொலியில என்ன கேள்வி என்ன, புதுசா வந்திருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர் பற்றி தமிழ் மக்களுடைய மனநிலை கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு தான் கேட்கிறோம்.
ஆ ஓ
உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கு?
எங்களோட கருத்து அவர் வந்தால் சந்தோஷமாக தான் நாங்கள் வரவேற்கிறோம்.
ஓகே, இப்ப அவர் வந்திருக்கிறது தானே, என்ன மாற்றங்கள் கொண்டு வந்தா நல்லம் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க?
அதில் எனக்கு அந்த அரசியல் அவ்வளோ இது ஈடுபாட்டில்.
இல்ல பொதுமக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப விலை குறைஞ்ச நல்லம், இதுகள் வந்த நல்லம்
அதனால அது இப்போ இதுகள் தேங்காய் கூட இப்போ நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு நூறுரூவாய்க்குள்ள தான் மக்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அந்த சாமான்கள் குறை.
குறையும்.
ஆ இதுதான் நல்லது.
ஓ, இப்ப எல்லாமே குறைஞ்சு கொண்டு வந்திருக்கு தெரியுமா?
ஒரு சாமான் ஓ முட்டை விலை குறைஞ்சி நான் சீனி திரும்ப விலை கூட வைக்கணும்.
முட்டை எல்லாம் விலை குறைஞ்சிட்டுது
நூற்றி நாற்பது விற்று இப்போ நூற்றி ஐம்பது வைக்கணும், இருநூற்றி ஐம்பது வைக்கணும்.
விற்கணும். வேற இது விலைகள் குறைஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
உம்
அதைத்தான் மக்களும் எதிர்பார்க்கணும்.
ஆஹ் அவர் செய்வார் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கிறபடியே தானே.
இருக்குது. சரி, ஓகே, உங்க கட்டாய நம்பிக்கை நிறைவேறும், பயப்பட வேண்டாம்.
ஆ
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும்.
சரி, சாப்பிட்டீங்களா?
சரி. ஆமாம் ஆமாம்.
சரி.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என்ன பேர்? தர்மபுரம். நான் வைரமுத்து வெள்ளி என்று கூப்பிடுறேன்.
ஆ சரி, வெள்ளையண்ணா, உங்களோட வியாபாரம் என்ன மாதிரி?
ஓ சொல்லு.
ஓகே போகுதா?
வியாபாரம் நல்லா போதும்.
பிரச்சனை இல்லை. சரி, ஓகே. இப்ப எங்க இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்றது. அதுக்கும் இப்ப ஜனாதிபதியா கௌரவ அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார். அவர் பற்றி எங்களுடைய தமிழ் மக்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்றதான் கேட்டுட்டு வரோம். உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
அவர் தமிழ் மக்களால் இணைக்கல, அவர் பெருவாரண்டு.
உம்
ஆனால் அவர் தான் வென்று எல்லாம் நல்ல மெஜாரிட்டியாக வென்றிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் நல்லதை செய்வாருன்னு எல்லாரும் நிறைய நினைச்சுக்கிறீங்க. அவர் நல்லதை செய்து போனால் அவருக்கு இதை விட கூட மெஜாரிட்டியில் வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஆனால் அவர் நடக்கிற நடத்தையை பொறுத்து, ஆனால் அவற்றை நடைமுறைகள் செயற்பாடுகள் எல்லாம் நல்ல விதமாக தான் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி தெரிகிறது அந்த இதுகளை பற்றி. மற்றது அவர் வந்து இன்னும் இந்த மத இதுகள் இல்லாமல் நல்லபடியாக செயற்பட்டார் என்றால் அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும் என்றதை நினைக்கிறோம். பெரும்பாலும் எல்லாரும் அதைத்தான் விரும்பினோம், அப்படித்தான் நினைக்கிறோம் எல்லாரும்.
உம் இப்ப அவர் வந்துட்டு உம்
அது அவர் எந்த அரசியல் மற்ற அவர் எந்த ஒரு அரசியல் கட்சியின் சப்போர்ட் இல்லாத தானே வென்றிருக்கிறார். ஒரு தரம் அவருக்கு அது சரிக்கல, தனிப்பட வந்து ஒரு இளமாலா நல்லதாக வந்திருக்கு.
உம்
அப்போ ஆனபடியாக அப்போ அதை
இப்ப அதுதான், இப்ப அவர் வந்து இந்த மாற்றங்கள் வந்தது அப்படின்னா நல்லம் அப்படின்னு நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
எல்லாரும் சொல்லுங்க, இந்த பொருளாதார பிரச்சனைகள் நீக்கணும், மற்ற எங்களோட அன்றாட வாழ்க்கை எல்லாருடைய நிலப்பாடுகளும் மாற்றி அமைக்கணும், வேலை வாய்ப்புகள், மற்றது அதாவது வந்து இந்த தீய இதுகளை ஒன்றும் இல்லாமல் பண்ணி நல்ல ஒரு நாட்டை உருவாக்கணும் தான் நான் விரும்புகிறேன்.
உம் தீயண்டா என்ன என்னத்தை நீங்க?
தீய வேண்டாம், இந்த போத வசதிகள் கஞ்சா எல்லாத்தையும் அதை அதாவது வந்து அதை அதோட ஜாயிண்ட் உள்ள ஆட்களை அரெஸ்ட் பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளை சரியா மேற்கொள்ளணும்.
உம்
அதான் உண்மையான. அப்படி நடந்தால் தான் நாடு சூச்சமடையும். அப்போ அதை விட்டு போட்டுங்கிற இளம் மட்டங்கள் எல்லாம் வீணான செயற்பாடுகளுக்குள்ள போய் கொண்டிருக்கு. அதுகளை நல்ல நிலைப்படுத்தி நல்ல ஒரு அரசாங்கம் உருவாக்கின மாதிரி அதே மாதிரி நல்ல ஒரு மக்களையும் உருவாக்க வேண்டும் என்று தான் அவரை கேட்கிறோம். மற்றபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லதை செய்யணும், சந்தோஷம் வந்தால் சந்தோஷம்.
அவர் வந்தது சந்தோஷம் இப்ப. உம் சரி சரி, ஓகே.
என்ன ஓகே
உங்களோட வியாபாரம் நல்லபடியா நடக்கணும், நீங்க நினைச்சது நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்றேன், சரிதானே?
நடக்கணும். நான் எங்களை எல்லா மக்களும் நல்ல சூச்சமாக வாழ வேண்டும்.
உம்
மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை, பாகுபாடு இல்லாமல் எல்லாம் என்ன நடந்தாலும் நல்ல மாதிரி நடந்தால் சரி.
உம் இப்ப விலைகள் என்ன மாதிரி இருக்குது
இதில் சாமான் பாரத் இப்போ கொஞ்சம் கூடுதலான சாமான் பாடுறபடியாக மலிவாக தான் பொருள்கள் போகுது.
கேக்குறீங்க?
ஏன்னா செயற்பாடுகள் இப்போ என்னென்னா பொருளாதாரத்தை விலையை வாய்ப்புகளை குறைச்சா எல்லாரும் சுகமாக வாழலாம் தான்.
இனி கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
அதான் முதல் பிரச்சனை. மற்ற இப்போ தோட்டக்காரர்கள்லாம் நிறைய நட்டங்கள். ஏன்னா அது இந்த மருந்து வகைகள் எல்லாம் விலை கூட. அப்போ அதுகள் எல்லாத்தையும் குறைச்சா எல்லாம் சுகமாக நார்மலாக செயல்படலாம், நடக்கும்.
நடக்கும். அப்ப யூரியா அதுகள் எல்லாமே குறைஞ்சா நல்ல.
ஆ அதான்
ம் சரி அண்ணா, ஓகே.
அப்படி என்ன. ஓகே, thanks.
ம் நன்றி அண்ணா, நன்றி.
Okay okay.
வணக்கம் ஐயா, உங்களோட பெயர் என்ன?
வணக்கம். வணக்கம். பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியம். ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு?
ஆண்டவனே, அந்த அது சரி, நீங்க கேட்கிற சரி, அது எஸ்பி.
நீங்க பாட மாட்டீங்களா? சரி, ஓகே. அது வேணா எங்களுக்கு. இப்ப ஜனாதிபதி வந்திருக்கிறார் தானே, கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, அவர் பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
இனி போக போக தானே தெரியும் அவரை பற்றி.
சரி, அவர் வந்தா சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ, சந்தோஷம் தான். கொஞ்சம் கொஞ்சம் பூரா போக்குற கொஞ்சம் சந்தோஷம் மாதிரி இருக்கு.
ம்
இனி என்னென்ன மாதிரியோ தெரியல, இனித்தானே தெரியும் என்ன.
ம் ஓ சரி, அவர் கொண்டு வந்த இந்த இந்தந்த மாற்றங்கள் கொண்டு வந்தா நல்ல அப்படின்ட்டு எதிர்பார்க்கறீங்க.
நல்லந்தான், நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்க போல கிடக்கு நியூஸை பார்க்கும்போது.
அதான் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, எந்த மாற்றம் வந்தா நல்ல அப்படின்ட்டு?
அநேகமாக எங்களுக்கு பொருளாதார மாற்றங்கள் அப்படி
வேற
வேறு என்ன மாற்றங்கள், எங்களோட இனப்பிரச்சனை அப்படி மாற்றங்கள் அப்படி எதுவும் கொண்டு வந்தாருண்டா நல்ல எதிர்பார்க்குறோம்.
நல்லா இப்படி எதிர்பார்க்கறீங்க.
அப்படி என்ன
சரி, ஓகே. ஒரு பிரச்சனையும் வராம சுமூகமா எல்லாம் நடந்தா நல்லா.
நடக்கும். ம்,
சரி, ஓகே. நன்றி ஐயா, நன்றி.
அவ்வளவுதான்.
நீங்கள் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
ரவி.
ரவி. சரி, நீங்க எந்த இடம் தானே?
நான் இது நெல்லியடி.
அங்க நீங்க வாரீங்களா வியாபாரம் செய்யற ஒவ்வொரு நாளும்
ஓ, கண்ணால் கண்ணால் வரையில இன்றைக்கு வந்துருக்கு.
இன்னைக்கு வந்தீங்க. சரி, வியாபாரம் எல்லாம் என்ன மாதிரி போகுது உங்களுக்கு?
சும்மா பரவாயில்ல, சுமாராக போகுது.
இது மட்டும் தானே நீங்க இருந்துன்றீங்க?
இப்போ எனக்கு இந்த மோட்டர் சைக்கிளால் விழுந்தா அதுக்கு பிறகு பிஸ்னஸ் வரையில இப்போ ரெண்டே வந்தால் போல சும்மா ஓட்டுறேன்.
சரி, ஓகே இருக்கா அப்ப உங்களுக்கு?
ம்,
கீழே விழுந்து நீங்க அது ஓகே இருக்கா எனக்கு?
அது அது சரி, ஓகே தான். கொஞ்சம் இதுதான் பிரச்சனை. நான் அதான் அதான் இவ்வளோ காலம் வரையில.
சரி, சாப்பிட்டீங்களா?
ஓ,
சரி, ஓகே. இப்ப எங்களுடைய நாடு இப்பதான் கொஞ்சம் சுமூகமா இருக்குது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி இருக்கிறது அந்த அனுரகுமார திசாநாயக்கா, அவர் பற்றி இப்ப தமிழ் மக்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு தான் வந்திருக்கேன் கேட்க. உங்களோட கருத்து என்னவா இருக்குது அவர் பற்றி?
இந்த கருத்து இப்போ உண்மையிலே இது நல்ல ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இவ்வளோ காலமும் மற்ற ரெண்டு கட்சி தான் முன்னுக்கு வந்தது, முன்னணியில் இருந்தது. இது ஒரு மாற்றம், நல்ல மாற்றம், நல்ல நல்ல எதிர்காலம்.
சரி
ஆளுங்க ஒரு நல்ல ஒரு பிரெயின் பவரான ஆள், ஆட்சிக்கு ஏற்ற ஆள். இந்த சில ஊழல்களுக்கு ஆட்களை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வெள்ளமே அது கட்டாயம் செய்யவும் வேணும்.
சரி, இப்ப ஜனாதிபதி வந்திருக்கிறார், அவர் இந்தந்த மாற்றங்கள் கொண்டு வந்தா நல்ல எங்க மக்களுக்கு அப்படின்னு நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
மக்களுக்கு வந்து தமிழ் மக்களுக்கு அல்லது எல்லாருக்கும் பொதுவாக
எல்லாருக்கும் பொதுவாக.
பொதுவாக இந்த ஊழல் முதல்ல ஒழிக்கணும். ஊழல்கள்ன்றது இந்த மருத்துவத்துறையால் வார பிரச்சனைகள், அடுத்தது டீச்சர்ஸ் மேற்ற பிரச்சனைகள் கணக்காக இருக்குது. இருந்தாலும் அந்த டியூஷன்களில் ஸ்கூலில் படிப்பிக்காமல் டியூஷனுக்கு வர சொல்லி ஆக்களை புஷ் பண்ணுறது, அதுகள் எல்லாம் கணக்காக மாற்றங்கள் செய்ய வேணும்.
இப்ப த இங்க இருக்கக்கூடிய ஆட்களே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பயப்படணுமே, சரியா?
அது எப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால அவங்க கவனம் கவனம் இல்லை, கவனிக்கிறாங்க இல்லை மக்கள் நோயாளரை, அந்த பிரச்சனையும் இருக்கு.
ம் இருக்குது
அதெல்லாம் இனி சரியா வரும் போலடா.
போல கிடக்குது.
இந்த ஆள் இந்த ஆள் A K okay, A K D okay.
Okay சரி, நீங்க ஓகே தான். நீங்க எல்லாரும் பாக்குறாங்க. எங்கட தமிழ் மக்கள் எல்லாருமே எங்கட கௌரவ ஜனாதிபதி அவர்களை வரவேற்கிறோம். எங்கட இதுக்கு அப்படித்தானே அன்போட வரவேற்கின்றோம்.
கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம் அவர் நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வரண்டு மக்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம் இல்லை
சரி ஓகே, நன்றி அண்ணா. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடணும், நல்லபடியா உங்களோட தொழில் போகணும்.
சோழ சரி, thank you.
வாழ்த்துக்கள். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என்ன தர்மலிங்கம் வசந்தா.
ஆ வசந்தா அம்மா, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வியாபாரங்கள் போகுதா?
இப்போ இவ்வளோ குறைவான வியாபாரம்.
குறைவேன்னு சரியான வெயிலா இருக்குது இப்ப யாழ்ப்பாணம். ம் சரி ஓகே. இப்ப இப்போ அதாவது ஜனாதிபதி ஒரு ஆள் வந்திருக்கிறதுனே புதுசா, கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் பற்றி தமிழ் மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
அதை தான் சொல்கிறேன். அவர் பார்த்து போடாரு, நீங்கள் நன்மை செய்கிறாரோ தின்மை செய்கிறாரோ அது அவருக்கு தான் தெரியும். நாங்கள் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட செய்ய போகிறோம்.
ம்
ஆ அது என்ன சொல்,
இப்ப ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க மாற்றம்?
எங்களை நாளை சீராக வர வேணும், ஜாமான் சண்டி மல்லிகை போகணும், அதை விட தானே பார்ப்போம். வேறு என்னத்தை பார்க்கணும்? நகைகள் எல்லாம் உங்கள் நாட்டில் சொல்லி செய்யும்.
வணக்கம் ஐயா, உங்களோட பெயர்?
வணக்கம். சோறாது
சரி ஓகே. ஐயாக்கு எத்தனை வயசு? இல்ல. சரி, வியாபாரம் எல்லாம் ஓகே போகுதா உங்களுக்கு?
வியாபாரம் போகுது, ஆனால் வருமானம் தான் இல்லை.
சரி ஓகே. இப்ப ஐயா எங்களுடைய இலங்கையில இப்ப கௌரவ ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார் தானே, இப்ப அவர் பற்றி தமிழ் மக்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னு தான் கேட்க வந்திருக்கோம். உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
எங்களோட கருத்து என்னென்னா, வருங்காலத்தில் நல்ல மாதிரி நல்ல இதெல்லாம் செய்து கொண்டு வந்தால் அவருக்கு மேலும் மேலும் அவருக்கு ந நல்லவான ஒரு நிலப்பாடு நடக்கும்.
வணக்கம். சரி, இப்ப உங்களோட எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருக்கா? இப்படியான நடந்த நல்லம், இந்த விலைகள் குறைஞ்ச குறைஞ்சா கொஞ்சம் நல்லம்
அதுகள் சொல்ல இல்லாது, அது அது அதுகளெல்லாம் அவரை பொறுத்தது. அதெல்லாம் நாங்கள் சொல்ல இல்லாது, நாங்கள் அவர் ஜனாதிபதியாக இருந்தால் அவரை பொறுத்து, நாங்கள் ஜனாதிபதியாக இருந்தால் தான் அதை சொல்லலாம்.
இல்ல பொதுமக்கள ஒரு இதா இருக்கும் தானே?
கருத்து கருத்து அது பொதுமக்கள் அவை எதிர்பார்ப்பினம் விலைகள் குறைய வேணும். அது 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 எல்லாற்ற ஊகங்களும் சரியாக இருக்கலாம்.
ம்
அதான் ஓட்ட ஊகங்கள் என்ன மாதிரி நாங்கள் சொல்லிடலாம்.
சரி, இப்ப அவர் ஜனாதிபதியா வந்தது உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம்
சந்தோஷம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அவர் எல்லா மாற்றங்களும் கொண்டு வருவார் இங்கே அப்படின்றது நம்பிக்கை இருக்குது.
கொண்டு வர நம்பிக்கை நம்பிக்கை
நீங்க எதிர்பார்த்தீங்களா அவர் வேறு வேறு ஜனாதிபதியாண்டு?
ஏற்பாடு
எதிர்பார்த்தீங்க. சரி ஓகே. இப்ப தேங்காய் என்ன விலை போகுது? நூற்றி நாற்பதா?
நூற்றி நாற்பது போகுது. இப்ப இதை இந்த நூற்றி நாற்பதுண்டா இப்ப எல்லாருக்குமே கஷ்டம் தானே, எல்லாரும் வாங்க மாட்டேன் தானே. இந்த இதுகள் எல்லாம் விலை குறைஞ்சா கொஞ்சம் நல்ல என்ன நல்ல.
நல்ல.
நீங்க எவ்வளவு காலமா செய்யறீங்க இந்த வியாபாரம்?
நாங்கள் கிலோ நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து செய்வோம்.
தொண்ணூறாம் ஆண்டு தாங்க வியாபாரம் தானே அப்ப அப்பத்துல இருந்து?
நாங்கள் இடம்பெயர்ந்து இந்தியாவில் வந்தாங்க.
ஆ சரி, ஓகே ஐயா, உங்க வியாபாரம் கூட கூட இன்னும் நல்லபடியா நடக்கணும். நன்றி.
நன்றி.
ம். இந்த காணொலியில யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய சந்தையும் சரி டவுன்லயும் சரி நிறைய மக்கள்கிட்ட, அதாவது பொதுமக்கள்கிட்ட தற்போது நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை வெற்றியீட்டிய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பற்றி தான் கேட்டிருந்தாங்க. அவர் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா, என்னென்ன மாற்றங்கள் நீங்க கொண்டு வந்தா உங்களுக்கு ஓகேயா இருக்கும் அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை, குறிப்பாக தமிழர்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னு தான் இந்த காணொலியில போட்டிருக்கிறோம். கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு கட்டாயம் எல்லாருமே எதிர்பார்க்கணும். கட்டாயம் மாற்றம் வந்தா எல்லாருக்குமே சந்தோஷம், அஹ் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கணும். உண்மையா எல்லா மக்களுமே சந்தோஷமா அவர் ஏற்றுக்கொண்டிருக்கணும், அதுதான் வருவினம் அப்படின்னு எதிர்பார்த்தவியல். கட்டாயம் எல்லா எதிர்பார்ப்பும் நல்லபடியா நடந்திருக்குது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்றத இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்.